எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So day before yesterday வந்து நான் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So நான் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் என்னுடைய அம்மா பத்மாவதி இவங்களை நினச்சி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இருப்பிடம், லொக்கேஷன் ஆர் ரெசிடென்ஸ். ஸோ இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அன்றைக்கே வந்து கண்ணதாசன் வந்து பாடல் வரிகளில் எழுதினார். பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன்னை நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதா தலைவாசா மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதர்களுக்கு அவை சொன்னது, அதில் அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye, see you later.